காலநிலை மாற்றம் குறித்து ஆராய இந்திய மாநிலங்களிலேயே முதன் முதலா மாநாடு நடத்துனது நம்முடைய தமிழ்நாடு தான். அது மட்டுமல்ல, துறையோட பேரையே சுற்றுச்சூழல் மற்றும் காலநிலை மாற்றுத்துறை என்று மாற்றியிருக்கிறோம். இந்த வரிசையில தமிழ்நாடு காலநிலை மாற்ற இயக்கம், பசுமை தமிழ்நாடு இயக்கம், தமிழ்நாடு ஈரநிலை இயக்கம், தமிழ்நாடு நெய்தல் மீட்சி இயக்கம் ஆகிய 4 சிறப்பு இயக்கங்கள் மூலமா இதுக்கான முன்னெடுப்புகளை நம்முடைய அரசு மேற்கொண்டு வருது. அதோட ஒரு பகுதியாக தான் ஆண்டுதோறும் காலநிலை உச்சி மாநாடுகளை நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த மாநாடுகள் சுற்றுச்சூழல் மற்றும் காலநிலை மாற்றத்துறையின் கீழ் செயல்பட்டு வர்ற தமிழ்நாடு காலநிலை மாற்ற இயக்கத்தால நடத்தப்பட்டு வருது. இது வரைக்கும் தமிழ்நாட்டில் 2 காலநிலை உச்சி மாநாடுகளை நம்முடைய அரசு வெற்றிகரமாக நடத்தியிருக்கு. காலநிலை மாற்றத்தை எதிர்கொள்கிற வகையில நம்மளை தகவமைச்சிக்க விவாதங்களை முன்னெடுக்கிறதுக்கான தளமா இந்த மாநாட்டை நாம் நடத்திட்டு வரோம். இரண்டு உலக நாடுகள் பல்வேறு இயற்கை பேரிடர்களை சந்திச்சு வருது. குறிப்பா சொல்லணும்னா கடந்த ஆண்டு துபாயில ஏற்பட்ட வெள்ளம், சீனா, பிரேசில், ஜெர்மனி, ஸ்பெயின் ஆகிய நாடுகளில் ஏற்பட்ட வெள்ளம், அமெரிக்காவில் லாஸ் ஏஞ்சல்ஸ்ல ஏற்பட்ட காட்டுத்தீ, வெப்பமண்டல நாடுகளில் ஏற்பட்ட வெப்ப பாதிப்புகள் ஆகியவற்றை நாம நினைவுபடுத்திக்கணும். அதே போல நம்ம சகோதர மாநிலமாக இருக்கக்கூடிய கேரளாவில் ஏற்பட்ட வயநாடு நிலச்சரிவை யாரும் மறந்திருக்க முடியாது. நம்ம மாநிலத்திலையும் திருவண்ணாமலையில சிறிய அளவில் நிலச்சரிவு ஏற்பட்டுச்சு. இதெல்லாம் வேற வேற நாடுகள்ல வேற வேற மாநிலங்கள்ல நடந்த சம்பவங்களாக இருந்தாலும் இது எல்லாத்துக்கும் ஒரே காரணமா காலநிலை மாற்றத்தை தான் சொல்ல முடியும். இதை நம்ம எதிர்கொண்டுதான் ஆகணும். அதுக்கு முதல் தேவை பிரச்சனையோட தீவிரத்தை உணர்றது. காலநிலை மாற்றத்தால் ஏற்படக்கூடிய விளைவுகளையும் பேரிடர்களையும் எதிர்கொள்ளணும்னா அனைத்து தரப்பு மக்களும் காலநிலை மாற்றம்னா என்ன, அதோட விளைவுகள் என்ன, அதை எப்படி எதிர்கொள்றது, அதுக்கேற்றபடி நம்மளை எப்படி தலைமை தகவமை அமைச்சிக்கிறது, விழிப்புணர்வை ஏற்படுத்துறோம். இது மட்டும் நடந்தா நம்ம சமூகம் காலநிலை கல்வியில பெற்ற சமூகமாக இருக்கும். பேரிடர்களிலிருந்து மீண்டு வர்றதுக்கான ரிசிலியன்ஸ் இருக்கும். காலநிலை மாற்றத்தை கல்வித்துறை மூலமாகவே புகட்ட நம்ம அரசு திட்டமிட்டு இருக்கு. நம்ம தமிழ்நாட்டோட எதிர்காலத்துக்கான கனவுகள் எல்லாத்துக்கும் கல்விதான் அடித்தளமாக இருக்கு. அதனால்தான் நம்ம அரசு காலநிலை கல்வி அறிவை ஒரு இயக்கமாகவே முன்னெடுக்க முடிவு செஞ்சிருக்கு. இது தொடர்பா ஒரு முக்கிய அறிவிப்பை இப்போ வெளியிடுகிறேன். தமிழ்நாட்டோட எல்லா பள்ளிகளிலையும் சூழல் மன்றங்கள் ஏற்படுத்தப்படும். காலநிலை கல்வி அறிவுக்குன்னு ஒரு கொள்கையை தமிழ்நாடு அரசு விரைவில் வகுத்து அறிவிக்க இருக்கிறோம். எல்லோருக்கும் அவசியமான காலநிலை விழிப்புணர்வை மாணவர்கள் மூலமே அனைத்து தரப்பு மக்கள்கிட்டையும் கொண்டு போய் சேர்க்க இருக்கிறோம். பல்வேறு துறை அரசு அலுவலர்களுக்கும் காலநிலை மாற்ற தடுப்பு மற்றும் தழுவல்களுக்கான திறன் வளர் பயிற்சிகள் வழங்கப்படும். காலநிலை மாற்றத்தால பாதிப்படையக்கூடிய வேளாண்மை, நீர்வளம் ஆகிய துறைகளுக்கு சிறப்பு பயிற்சிகள் வழங்கப்படும். பசுமை குடில் வாயுக்களின் உமிழ்வை குறைப்பதற்கான வழிமுறைகள் காணப்படும். வெப்ப அலைய மாநில பேரிடரா தமிழ்நாடு அரசு அறிவிச்சு அரசிதழில் வெளியிட்டிருக்கு. வெப்ப அலையால உயிரிழக்க நேரிட்டா 4 லட்சம் ரூபாய் நிவாரணம் வழங்கப்படும் என்று அறிவிச்சிருக்கிறோம். வெப்பநிலையை எதிர்கொள்வதற்கான மருத்துவ வசதிகள் மற்றும் ORS கிரைசல் வழங்க மாநில பேரிடர் மேலாண்மை நிதியை பயன்படுத்திக்கலாம். வெப்ப அலை தாக்கத்தின் போது தண்ணீர் பந்தல்கள் அமைச்சு குடிநீர் வழங்கவும் மாநில பேரிடர் மேலாண்மை நிதியை பயன்படுத்திக்கலாம்னு அறிவிச்சிருக்கிறோம். இயற்கை வளங்களை பாதுகாக்க அக்கறை கொண்ட சமூகமாக நாம மாறணும். இயற்கை பேரிடர்களிலிருந்து தற்காத்துக் கொண்டு மீண்டெடுக்கக்கூடிய சமூகமாக வளரணும். பசுமை தொழில்நுட்பங்கள் மூலமா பொருளாதார வளர்ச்சியை முன்னிறுத்தக்கூடிய சமூகமாகவும் உலகளாவிய காலநிலை குறிக்கோள்களை அடைய உறுதுணையா இருக்கிற சமூகமாகவும் எதிர்காலத்தில் நாம திகழணும். தமிழ்நாடு அரசு பொருளாதார மேம்பாட்டையும் சுற்றுச்சூழல் பொறுப்புணர்வையும் இரு கண்களாக கருதி தொடர்ந்து செயலாற்றி வருது. ஒவ்வொரு முன்னெடுப்பும் இதை மனசுல வச்சுதான் செய்யப்படுகிறது.
அது நீர்நிலைகள் மறுசீரமைப்பு, காலநிலை மீள்திறன் கொண்ட நகரங்கள் கட்டமைத்தல், பயோடைவர்சிட்டியை பாதுகாத்தல்னு காலநிலை மாற்றத்தை எதிர்கொள்றதுல நம்ம உறுதியா வெளிப்படுத்துறதா இருக்கு. எதிர்காலத்தில் வரக்கூடிய சூழலியல் பிரச்சனைகளையும் கருத்திலே கொண்டு இப்பவே அட்வான்ஸா திட்டமிட்டு அதற்கான நடவடிக்கைகளை நம்ம அரசு மேற்கொண்டு வருது. அதை உலகத்துக்கு எடுத்துரைக்கும் உரைக்கல்லா இந்த மாநாடு விளங்குகிறது. மக்களுக்கு தொடர்ந்து காலநிலை மாற்றம் குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்கான நடவடிக்கைகள் அரசால் மேற்கொள்ளப்படும் என்பதை மீண்டும் ஒரு முறை உறுதி செய்து உங்களிடமிருந்து விடைபெறுவதற்கு முன்பு இந்த மாநாடு வெற்றியடைய வாழ்த்தி இதனை சிறப்பாக ஒருங்கிணைச்ச அமைச்சர் நம்முடைய தங்கம் தென்னரசு அவர்களுக்கும் செயலர் செந்தில்குமார் IAS அவர்களுக்கும் என்னுடைய மற்றும் அவரோடு துணை புரிந்த அனைத்து உறுப்பினர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் தெரிவித்து என் உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.